رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உடல் முழுவதும் புண்களால் சோதிக்கப்பட்ட நபி யார்? இதுக்கான ஆன்சர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எது இல்லாவிட்டாலும் நம்மால் இந்த உலகில் வாழ முடியும். பணம், அந்தஸ்து, ஆரோக்கியம், பதவி, இது போல பல விஷயங்கள் நமக்கு இல்லாவிட்டாலும் எப்படியோ வாழ்ந்து விடலாம். ஆனால் அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்காவிட்டால், அவனின் அன்பு நமக்கு கிடைக்காவிட்டால் நிச்சயம் இந்த உலகில் நம்மால் வாழ முடியாது. தன்னை வணங்காதவர்களுக்கும் பணம், பதவி, அந்தஸ்து, ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் கொடுத்துள்ளான் என்றால் அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நாம் கேட்காமலேயே அவன் நம் மீது இரக்கம் காட்டுகிறான், அருள் புரிகின்றான். இன்னும் அவனின் அன்பை, அருளை நாம் அவனிடம் கேட்கும்போது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். அவனின் அருளை வாரி வழங்குவான். நாம் கேட்டதை எல்லாம் மறுக்காமல் தருவான், அதைவிட அதிகமாக தருவான். இப்படி அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தும், நாம் கேட்டதை மறுக்காமல் தர வைக்கும் சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவில் உள்ள வார்த்தைகள் மிக மிக சிறந்த அற்புதமான வார்த்தைகள். இந்த உலகில் நமக்கு பிடித்த வாழ்க்கை வாழ தேவையான வார்த்தைகள். உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் இந்த துவாவை அதிகமாக பொருள் உணர்ந்து ஓதி பிறகு துவா செய்யுங்க. உங்கள் தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். தாங்க முடியாத சோதனையில் சிக்கி தவிக்கும் போது இந்த துவாவை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. அல்லாஹ்வின் அருளும் கருணையும் உங்கள் மீது இறங்கி எல்லா சோதனைகளும் லேசாகும். எத்தனை முறை எப்போ வேணும்னாலும் ஓதலாம். இப்போ அந்த துவாவை ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதோட மீனிங் என்னன்னா, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாகிய அல்லாஹ்வே, உனது ரஹ்மத்தால் எனக்கு அருள் புரிவாயாக. இந்த துவாவோட மீனிங்கை படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறந்த துவா சொல்லிட்டு. சில துவாக்கள் ரொம்ப ஷார்ட்டாக ஈஸியாக இருக்கும், ஆனால் ஆழமான பொருள் கொண்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட துவாக்களில் இதுவும் ஒன்று. அல்லாஹ்வின் அருளையும் அவனின் கருணையையும் எதிர்பார்த்து இந்த துவாவை ஓதுங்க. உங்கள் பரம்பரையே இந்த ஒற்றை துவாவால் வாழும். அல்லாஹ்வின் கோப பார்வைக்கு ஆளாகாமல் அவனின் கருணையை பெற்ற கூட்டத்தாரில் நம்மையும் சேர்ப்பானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
இஸ்லாத்தில் ஏழைகளின் தாய் என்று சிறப்பு பெற்றவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.